இன்றைக்கி ஏர்லக்கிழங்கு தாளிப்பு இன்றைக்கி எப்படி செய்யலான்றதை வாங்க பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஏர்லக்கிழங்க குட்டி குட்டியாக கட் பண்ணி முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிடணும். தண்ணி ஊற்றினதுக்கப்புறம் அடுப்பில் வச்சு ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டுக்கிடணும். அது கொதித்ததுக்கப்புறம் இதில் இருந்து ஒரே ஒரு பீஸ் மட்டும் எடுத்து அதை வெந்துட்டான்றதை பார்க்கணும். அதுக்கப்புறம் வடிகட்டி எடுத்துக்கிடணும், எடுத்து வச்சுக்கோங்க.
எடுத்து வச்சுக்கோங்க.
அதுக்கப்புறம் கடாய் எடுத்துக்கோங்க. அந்த கடாயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுக்கிடணும். அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கணும். வெங்காயம் வந்து நல்லா வதக்கிக்கிடணும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை வத்தல் போட்டுக்கிடணும். அதுக்கப்புறம் இது பண்ணிவிட்டு ஏரக்கிழங்கு போட்டுக்கணும். அதை நல்லா வதக்கி எடுக்கணும். நல்லா அது எல்லாமே ஓரளவுக்கு வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அப்புறம் தேங்காய் எடுத்து ஒரு டீஸ்பூன் எடுத்து போட்டுக்கிடணும். நல்லா வதக்கி எடுத்துக்கிடணும். அதையும் நல்லா எல்லாமே ஓரளவுக்கு வந்த வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கிடணும்.
இப்போ
அவ்வளோதான். இப்போதைக்கு ஏர்லக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி சாப்பாடு ஏர்லக்கிழங்கு.